இயக்குனர் venkat prabhu அவர்கள் thalapathy திருவிழான்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ற ஒரு ஈவெண்ட்ல வீடியோ பைட் மூலமா பேசியிருக்காரு. அதாவது கோட்டு ரிலீஸ் ஆக போறதால ஓவர்சீஸ்ல இருக்கிற ஃபேன்ஸ்லாம் thalapathy திருவிழான்னு சொல்லிட்டு கோட் ட்ரெய்லரை போட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல venkat prabhu அவர்கள் வந்து பேசும்போது ட்ரெய்லரை விட நிறைய சர்ப்ரைசஸோட செப்டம்பர் 5 தியேட்டர்ல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ ட்ரெய்லர்ல ரிவீல் பண்ணாத படத்துல நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், எஸ்கே, த்ரிஷான்னு நிறைய பேரோட கேமியோ இருக்குன்றது நமக்கே தெரியும். பட் நமக்கு தெரியாத சில சர்ப்ரைசஸும் இருக்கான். அண்ட் படத்துல எம்எஸ் தோனி இருப்பாரா இல்லையான்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷனா போயிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரெய்லர்லேயே பார்த்தோம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு சிஎஸ்கே மேட்ச் அப்போ தான் நடக்குது. ஸோ சர்ப்ரைஸா எம்எஸ் தோனியோட கேமியோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. பட் என்னோட கெஸ்ஸிங் எம்எஸ் தோனி வந்து நடிச்சிருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு கம்மி. ஏன்னா ஒரு 2 நிமிஷம் வந்தாலும் அவர்லாம் 200 கோடி கிட்ட கேட்பாரு. ஸோ அதனால மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி நடந்த ஒரு சிஎஸ்கே மேட்சோட மெர்ச் பண்ணுவாங்க கிளைமேக்ஸை. அதாவது ஸ்டேடியம்க்கு மேல ஃபைட் நடக்கும்போது எம்எஸ் தோனி சிக்ஸ் அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீன் இருக்கலாம். அண்ட் தோனி அவர்கள் தான் பயங்கர காஸ்ட்லி. ஸோ அதனால அந்த மற்ற பிளேயர்ஸோட கேமியோ இருக்குன்னு வந்த நியூஸ் உண்மையா இருக்கலாம். ஏன்னா சிஎஸ்கே மேட்சை யூஸ் பண்றதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினா போதும். அந்த மாதிரி பர்மிஷன் வாங்குறது ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா தளபதியே சிஎஸ்கேவோட அம்பாசிடரா இருந்திருக்காரு. ஸோ மேனேஜ்மெண்ட்டோட தளபதிக்கு கான்டாக்ட் இருக்கும். அண்ட் சிஎஸ்கேவோட இன்ஸ்டா பேஜ்லயுமே எப்போ ஐபிஎல் வந்தாலும் தளபதியோட டெம்ப்ளேட்டை தான் யூஸ் பண்றாங்க. லாஸ்ட் ஐபிஎல்ல கூட லியோவோட அந்த போட்டோ உடைக்கிற இதை தான் தோனிக்கு யூஸ் பண்ணாங்க. அண்ட் தளபதியும் சிஎஸ்கே பேஜும் ஒரு கொலாப் போஸ்ட் போட்டதை கூட பார்த்தோம். ஸோ அதனால தோனி அவர்களோட கேமியோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் சர்ப்ரைசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு செப்டம்பர் 5 பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.